எம்ஜிஆர் என்ற மூன்றெழுத்தை அவரது ரசிகர்கள் மந்திரமாக உச்சரித்த காலம் ஒன்று உண்டு. அதற்கு நேர்மாறாக தனக்கு நடிக்க வாய்ப்பு கிடைக்காதா என்ற ஏக்கத்துடன் எம்ஜிஆர் வாழ்ந்த காலமும் உண்டு. இவ்விரண்டையும் கடந்துதான் அவர் காலத்தை வென்ற காவிய நாயகனாக உயர்ந்து விளங்குகிறார். இதற்கு நடுவேதான் தான் ஹீரோவாக நடிப்பது தொடருமா தொடராதா என்று அவர் குழம்பிய தருணங்களும் நிரம்பியிருந்தன. 60களின் இறுதியில் தமிழ் சினிமாவின் தவிர்க்க முடியாத சக்தியாக மாறுவதற்கு முன்னர் எம்ஜிஆரை முன்னணி நட்சத்திரமாக்கும் வகையில் சில படங்களின் வெற்றிகள் அமைந்தன. அவற்றில் முதன்மையாக இருப்பது மருதநாட்டு இளவரசி திரைப்படம் காட்டிய வெற்றி பாதை. மலைக்கள்ளன், நாடோடி மன்னன், திருடாதே என்று பல சூப்பர் ஹிட்களை அவர் தருவதற்கு அடித்தளமிட்ட படம் இதுதான். அது எப்படி சாத்தியமானது? வாங்க பார்க்கலாம். 1937இல் சதி லீலாவதியில் இன்ஸ்பெக்டர் வேடத்தில் நடித்து தன் திரை வாழ்க்கையை துவங்கினார் எம்ஜிஆர். அதன் பின்னர் தக்ஷயக்னம், மாயா மச்சிந்திரா உட்பட சில படங்களில் வேறு வேடங்களில் நடித்து வந்தார். இடைப்பட்ட காலத்தில் சாயா என்ற படத்தில் அவர் நாயகனாக நடித்து அது பாதியிலேயே கைவிடப்பட்டது. ஒருவர் ஹீரோவாக நடிக்கும் படம் பாதியில் நின்றுவிட்டால் அதன் பின் மற்றொரு வாய்ப்பு கிடைப்பது குதிரை கொம்பாக இருந்த காலம் அது. சிறு வேடங்களில் நடிக்க வேண்டாம் என்று முடிவெடுத்திருந்த எம்ஜிஆருக்கு இது கட்டாயம் பேரதிர்ச்சியை தான் தந்திருக்கும். சாயாவின் இயக்குநராக பணியாற்றிய நந்தலால் தொழிலை நேசித்து செய், எந்த நேரத்திலும் அது உன்னை கைவிடாது என்று எம்ஜிஆருக்கு அறிவுரை வழங்கிவிட்டு சென்னைக்கு கிளம்பினாராம். அந்த படத்துக்காகத்தான் தன் இருப்பிடத்தையே கோவைக்கு மாற்றியிருந்தாராம் எம்ஜிஆர். கிட்டத்தட்ட மீண்டும் பூஜ்ஜியத்திலிருந்து கணக்கை தொடங்கும் அளவுக்கு தினசரி வாழ்க்கையின் நெருக்கடி. 1947இல் ஒரு வழியாக எம்ஜிஆரின் ஹீரோ கனவு நனவானது. ஜூபிட்டர் பிக்சர்ஸ் தயாரிப்பில் ASA சாமி இயக்கத்தில் ராஜகுமாரி திரைப்படம் மூலமாக அவர் நாயகனானார். ராஜகுமாரி வெற்றியை ஈட்டிய போதும் எம்ஜிஆரின் நாயக அந்தஸ்து தொடர்கதையாக மாறவில்லை. அப்படத்தில் எம்ஜிஆர் என்ன செய்தார் என்றே தயாரிப்பாளர்கள் யோசித்தனர். ஏனென்றால் பி.யு. சின்னப்பாவும் தியாகராஜ பாகவதரும் இல்லாத காரணத்தினால் TR Mahalingam, MK Radha, KR Ramasamy உட்பட பல நாயகர்களின் படங்கள் தொடர் வெற்றிகளை பெற்று வந்தன. அவர்களில் சிலர் பின்னணி பாடுபவர்களாகவும் இருந்தனர். அபிமன்யு, மோகினி, ராஜமுக்தி, ரத்னகுமார் ஆகிய படங்களில் இரண்டாவது நாயகனாக குணச்சித்திர பாத்திரமாக உருமாறினார் எம்ஜிஆர். 3 ஆண்டுகளுக்கு பிறகு அவர் மீண்டும் நாயகன் ஆவதற்கு துணை புரிந்தன மாடர்ன் தியேட்டர்ஸ் தயாரிப்பில் வெளியான மந்திரகுமாரி மற்றும் ஜி கோவிந்தன் கம்பெனி தயாரிப்பில் வெளியான மருதநாட்டு இளவரசி. எம்ஜிஆரை ஹீரோவாக ஒப்பந்தம் செய்து படம் தயாரிக்கலாம் என்ற நம்பிக்கையை பட அதிபர்களுக்கு அளித்த திரைப்படம் மருதநாட்டு இளவரசிதான். இப்படத்தில் எம்ஜிஆரின் சகோதரர் எம்ஜி சக்கரபாணி வில்லனாக நடித்திருந்தார். பின்னாளில் அவரது துணைவியாக விளங்கிய VN Janaki இப்படத்தின் நாயகியாக இடம் பிடித்திருந்தார்.
சண்டையிடுவது, கேமரா நோக்கி வசனம் பேசுவது, திரையில் காதலை பொழிவது என்று அக்காலத்து நாயகர்களுக்கான இலக்கணங்களை பூர்த்தி செய்தார் எம்ஜிஆர். இப்படத்தில் பெரும்பாலான காட்சிகளில் அவர் வெற்றுடம்புடன் நடித்திருப்பார். ராஜகுமாரி, அபிமன்யு படங்களுக்கு பின் 1950இல் வெளிவந்த மந்திரகுமாரி, மருதநாட்டு இளவரசி படங்களில் கருணாநிதியின் வசனங்களை திரையில் ஒலித்தார் எம்ஜிஆர். இதே காலகட்டத்தில் அவரது கைவண்ணத்தில் வெளியான பராசக்தி படத்தில் சிவாஜி வசனம் பேசியதற்கும் இப்படங்களில் எம்ஜிஆர் வசனங்களை உச்சரித்த பாங்கிற்கும் பெரும் வித்தியாசம் உண்டு. நாடக மேடை அனுபவம் உண்டு என்றாலும் சினிமா எனும் கலையின் நுட்பத்தை தனக்கேற்ற வகையில் எம்ஜிஆர் பிரித்து கொண்டார். இந்த வித்தியாசம்தான் எம்ஜிஆர் சிவாஜி என்ற இரு பெரும் சிகரங்கள் தமிழ் திரையின் போக்கை தீர்மானிக்க காரணமாக அமைந்தது. 1970களில் வெளியான பெரும்பாலான எம்ஜிஆர் படங்கள் தனிப்பிறவி, உலகம் சுற்றும் வாலிபன், காவல்காரன், இதயகனி என்று அவரது பாத்திரத்தை முதன்மைப்படுத்தியே பெயரிடப்பட்டன. ஆனால் ஆரம்ப காலத்தில் எம்ஜிஆர் நடித்த படங்கள் இதற்கு மாறாக அமைந்திருந்தன. சதி லீலாவதி, ராஜகுமாரி, மந்திரிகுமாரி, மருதநாட்டு இளவரசி வரை நாயகி அல்லது முதன்மை பெண் பாத்திரத்தை வைத்தே அவர் நடித்த படங்களின் டைட்டில் அமைந்தன. மர்மயோகி, சர்வாதிகாரி, அந்தமான் கைதி என்று எம்ஜிஆர் நடித்த பிற படங்களும் கூட ஹீரோவின் கீர்த்தியை சொல்லும் விதமாக டைட்டில் அமைக்கப்படவில்லை. மலைக்கள்ளன் படம் முதலே மாறத் தொடங்கி நாடோடி மன்னன் படத்துக்கு பிறகு அது கட்டாயமாகி போனது தனிக்கதை. மருதநாட்டு இளவரசி படத்தில் படம் தொடங்கி 27 நிமிடங்களுக்கு பின்னரே எம்ஜிஆரின் அறிமுகம் நிகழும் விதமாக திரைக்கதை அமைந்திருந்தது. இது அக்காலத்தில் முன்கதைக்கு தகுந்த முக்கியத்துவத்தை காட்டுகிறது. ஆனாலும் எம்ஜிஆரின் நடிப்பு திறமையை வெளிக்காட்டும் வகையில் படத்தின் நகர்வு அமைந்திருந்ததால் பின் பாதியில் அவர் ராஜ்யம் அமைத்தார். மக்கள் எல்லோரும் சமமாக வேணும், ஏற்றத்தாழ்வு மறைந்தாகணும் என்று இப்படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடலுக்கு எம்ஜிஆர் வாயசைத்திருப்பார். பிற்காலத்தில் தனது நாயக பாத்திரத்துக்கான அறிமுக பாடல்களில் இது போன்ற கருத்துக்கள் இடம்பெறுவதை அவர் வழக்கமாக்கிக் கொண்டார். அதே போல படத்தின் இறுதியில் தன் குறிஞ்சி நாட்டு இளவரசன் அல்ல என்றும் அந்நாட்டு மக்களின் தலைவன் என்றும் அவர் பேசும் வசனம் இடம்பெற்றிருக்கும். வழக்கமான அரச கதை என்றாலும் அழகு தமிழில் அமைந்த வசனங்கள் தியேட்டரில் ரசிகர்களின் கை தட்டல்களை பெற்றன. அதற்கேற்றவாறு வசனங்களை தெளிவாக உச்சரித்து நடித்திருந்தார் மருதநாட்டு இளவரசியில் நடித்த நடிகர் நடிகைகள். குறிப்பாக எழுச்சியூட்டும் வசனங்களையும் இயல்பாக வெளிப்படுத்தி தனது நடிப்பு பாணி வேறு என்று உணர்த்தியிருந்தார் எம்ஜிஆர். தன் ஆதர்சமாக எம்.கே. ராதா போன்ற நாயகர்களை அவர் போற்றியதும் ஹாலிவுட் திரைப்படங்களின் மாபெரும் ரசிகனாக திகழ்ந்ததும் கூட இதற்கு காரணங்களாக இருந்திருக்கலாம். புலிமூட்டை ராமசாமியை இளவரசனாக நடித்தவர் தாக்க அதனை தடுக்கும் எம்ஜிஆர் யாராவது தும்மினால் துள்ளி விழுவது அவனது பிறவி குணம் என்பார். இதுவே இப்படத்தில் அவரது முதல் வசனம். பாகவதர் டைப் தலைமுடி, ஸ்லிம்மான உடல்வாகு, இயல்பான உடல் மொழி என்று வித்தியாசமான எம்ஜிஆரை இதில் பார்க்க முடியும். தனக்கென்று தனி பாணியை கைகொண்ட பிறகு இம்மூன்றையும் அவர் துறந்தார். அதற்குள்ளாகவே அவர் தாய்க்குலங்களில் பேராதரவு பெற்ற அழகு நாயகனாக மாறியிருந்தார். 1960களுக்கு பிறகே அவர் அதீத மேக்கப் மற்றும் கண்ணை கவரும் காஸ்டியூம்களில் கவனம் செலுத்த தொடங்கினார். எம்ஜிஆரின் ஆஸ்தான மேக்கப் மேன் பீதாம்பரத்தின் மகனான இயக்குனர் வாசு கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த காலம் அது. தந்தையின் கண்டிப்பையும் மீறி ஒரு நாள் எம்ஜிஆர் நடித்த படப்பிடிப்பு தளத்துக்கு சென்றிருக்கிறார் வாசு. மேக்கப் ரூமிலிருந்து வெளியே வந்த எம்ஜிஆர் அவரை கண்டதும் எதுக்காக வந்தே என்று விசாரித்திருக்கிறார். சில வார்த்தைகள் பேசிவிட்டு நகர முயன்றவரிடம், இனிமே இது மாதிரி கலர் கலரா ட்ரெஸ் பண்ணாதீங்க, ஃப்ரெண்ட்ஸ் தியேட்டர்ல கிண்டல் பண்றாங்க என்று கூறியிருக்கிறார் வாசு. அதனை கேட்டதும் இந்த மாதிரியெல்லாம் நீங்க சொல்லணும் தான் அப்படி ட்ரெஸ் பண்றேன் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டாராம் எம்ஜிஆர். பளிச்சென்று காஸ்டியூம் அணிந்து யதார்த்தத்தில் அருவருப்பாக கருதப்பட்ட காலம் மாறி அதுவே ஃபேஷன் ஆகும் என்று எவரும் எதிர்பார்க்க மாட்டார்கள். இப்படியான கமெண்ட்கள் வரும் என்று தெரிந்தும் திரையில் தன்னை வடிவமைத்துக் கொள்ள எம்ஜிஆர் மெனக்கெட்டதற்கு இந்த விஷயம் ஒரு சோறு பதம் மட்டும். மருதநாட்டு இளவரசி டைட்டில் காட்சியில் MG Ramachandar, VN Janaki என்ற பெயர்கள் இடம்பெற்றன. எம்ஜிஆர் என்றும் எம்ஜி ராமச்சந்திரன் என்றும் அக்காலத்தில் தன் பெயர் இடம்பெற அவர் விரும்பவில்லை. காரணம், அந்த காலத்தில் TR Ramachandran புகழ் வாய்ந்த நடிகராய் திகழ்ந்தார். மேலும் ராமச்சந்திரன் என்ற பெயரில் வில்லன், குணச்சித்திர வேடங்களில் நடித்து வந்தார் இன்னொருவர். எனவே தனது பெயர் வித்தியாசமாக இருக்க வேண்டும் என்று ராமச்சந்திரன் என்று மாற்றிக்கொண்டார் எம்ஜிஆர். ராஜகுமாரி தொடங்கி கூண்டுகிளி வரை இது தொடர்ந்தது. மலைக்கள்ளன் படத்திலிருந்தே அவரது பெயர் எம்ஜி ராமச்சந்திரன் என்று இடம்பெறலானது. எம்ஜிஆர், VN Janaki இருவரும் பல பிரச்சனை இருந்தது. படத்தின் வசனங்கள் தவிர படப்பிடிப்பு தளத்தில் இருவரும் எதுவும் பேசக்கூடாது என்று கட்டளையிட்டார் ஜானகி அம்மையாரின் உறவினர். எம்ஜிஆர் சகோதரர் சக்கரபாணி. PS Veerappa இப்படத்தில் குறிஞ்சி நாட்டு மன்னராக நடித்திருந்தார். அழகுற தெளிவாக தமிழ் உச்சரிக்கும் அவரது ஸ்டைல் இப்படத்தில் நன்கு வெளிப்பட்டிருக்கும். இதுவே மகாதேவி உட்பட பல எம்ஜிஆர் படங்களில் அவர் வில்லனாக நடிக்க வித்திட்டது. இப்படத்தின் தொடக்கத்தில் வரும் வீரத்தாயை பணிவோம் பாடலின் நடன காட்சியை வடிவமைத்தவர் காமினி குமார் சின்ஹா. இப்பாடலில் லலிதா, பத்மினி இருவரும் தோன்றி நடனமாடியிருப்பர். ஸ்லிம் அழகுடன் பத்மினி தோன்றும் படங்களில் இதுவும் ஒன்று. மைசூரில் உள்ள நவஜோதி ஸ்டுடியோவில் இப்படத்தின் முழு படப்பிடிப்பும் நடத்தப்பட்டது. மருதநாட்டு இளவரசி படத்தை தயாரித்த கோவிந்தனின் பெயருக்கு முன்னர் மாநில மன்னர் மன்னன் என்ற அடைமொழி இடம்பெற்றிருந்தது. இப்படத்தில் M M Mariappa, P Leela, K V Janaki ஆகியோர் பாடல்களை பாடினர். நதியே நீராளி, இந்த இன்பமே தந்த பைங்கிளி பாடல்கள் ரசிகர்களின் வரவேற்பை பெற்றன. சிறைப்பிடிக்கப்பட்ட ஜானகியை மீட்டு வர எம்ஜிஆரும் CK நாகரத்னமும் நடனமாடும் காட்சி ஒன்று உண்டு. அந்த இடத்தில் பாடலுக்கு பதிலாக வெறும் இசை மட்டுமே இடம்பெற்றிருந்தது. இப்போதும் நம்மை கவரும். மிக குறைந்த பட்ஜெட்டில் தயாரிக்கப்பட்ட மருதநாட்டு இளவரசி திரைப்படமானது மந்திரி குமாரி மர்மயோகி பெற்ற வரவேற்பை பெறவில்லை என்கின்றனர் சினிமா விமர்சகர்கள். ஆனால் அரச கதைகளை சொல்லும் திரைப்படங்களில் எம்ஜிஆருக்கு வாய்ப்பளிக்கலாம் என்ற எண்ணத்தை இப்படமே வலுப்படுத்தியது. எம்ஜிஆரை நாயகனாக வைத்து படம் எடுக்கலாம் என்ற எண்ணத்தை தயாரிப்பாளர்களுக்கு ஏற்படுத்திய படம் மருதநாட்டு இளவரசி. ஒருமுறை இதனை அவரே கூறியிருக்கிறார். ஒரு கட்டத்தில் ராஜா வேடங்களுக்கு மட்டுமே எம்ஜிஆர் சரியானவர் என்ற எண்ணத்தை உடைத்து சமூக படங்களில் தனது திறனை காட்ட கடுமையாக போராடும் அளவுக்கு இந்நிலைமை சென்றது.
புராணம் தொடர்பான கதைகளை திரைப்படமாக்கும் முயற்சிகள் குறைந்த காலகட்டத்தில் நாயகனானார் எம்ஜிஆர். அரச கதைகளுக்கு கிடைத்த வரவேற்பும் சமூக படங்கள் வெற்றியடைவதற்கு அவர் வகுத்த ஃபார்முலாவும் தயாரிப்பாளர்களிடம் அவர் நிபந்தனைகள் விதிக்கும் நிலையை உருவாக்கின. 1977இல் முதலமைச்சர் நாற்காலியை அலங்கரிக்கும் வரை எம்ஜிஆர் படங்களுக்கான வரவேற்பு பின்னோக்கி நகரவே இல்லை. ஒருவேளை மருதநாட்டு இளவரசி, மந்திரி குமாரி, மர்மயோகி போன்ற வாய்ப்புகள் எம்ஜிஆருக்கு கிடைத்திராமல் போயிருந்தால் அவர் நாயகராக ஆகியிருப்பாரா என்பது சந்தேகம்தான். அதே நேரத்தில் வெகு சீக்கிரமாக நாயக வாய்ப்புகளை பெற்றிருந்தாலும் அவர் தனது தனித்திறனை காட்ட முடியாத சூழல் உருவாகியிருக்கக்கூடும். அவை எதுவும் நிகழாமல் நீண்ட காத்திருப்புக்கு பிறகு எம்ஜிஆரை நாயகனாக்கி அழகு பார்த்தது காலம். ஆக எம்ஜி ராமச்சந்திரன் என்ற பெயரில் வலம் வந்து மக்கள் மனதில் நின்றவர் எம்ஜிஆர் என்று புகழ்பெற்றவராக மாற்றம் செய்ய TR Ramachandran என்ற நடிகர்தான். எம்ஜிஆர் நாயகன் அந்தஸ்து வழங்கப்பட்டது மருதநாட்டு இளவரசி படத்தின் மூலம்தான் என்பது உண்மை.